ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 1. சம்பவ காண்டம். அதில் 31. யாகத்தில் தோன்றிய ஆடும் மேஷ வாகனரும். தொடர்ச்சி. ஓர் ஆட்டுக்கடாவை எதிர்த்து நிற்க முடியாமல் திக்கஜங்கள் அனைத்தும் அளவு கடந்த துயரத்தை அடைந்தன. ஆனால் அந்த ஆடோ தன்னந்தனியாகவே நின்று திக்கஜங்களை வென்று ரசாதலத்திற்குச் சென்றது. மிகுந்த பராக்கிரமசாலியும் மதம் கொண்டதால் திமிர் பிடித்ததும் மிக துரிதமாக ஓடக்கூடிய சக்தியும் வாய்ந்திருந்த அந்த ஆடு பலி சக்கரவர்த்தியின் அரண்மனைக்குச் சென்று விஷங்களையே அம்பாகக் கொண்டிருக்கும் அங்குள்ள சர்ப்பங்களையெல்லாம் கதி கலங்கடித்தது. அதற்கும் மேலாக இருக்கும் மற்ற நாகலோகங்களையும் இவ்வாறே திணறச் செய்தது. பிறகு அது தனியாகவே பூமிக்கு கீழே உள்ள 7 உலகங்களையும் லோகாலோக பர்வதம் வரையிலும் பரவி கிடக்கும் பூமியையும் மனிதர்கள், விலங்குகள், பறவையினங்கள் ஆகியவற்றையும் விளையாட்டாகவே வென்றது. பிறகு அது அங்கிருந்து கிளம்பிக் கடலுக்கு அடியில் வாழ்ந்து வரும் ஜீவராசிகளோடும் மிகுந்த உக்கிரமாக சண்டை போட்டு வென்றது. அதன் பிறகு மேக மண்டலத்தை நோக்கி விரைந்து சென்ற அந்த ஆட்டுக்கடா அங்கு விண்வெளியில் பரவி கிடக்கும் மேக குவியல்களையெல்லாம் சண்டமாருதம் போல் கால் நொடியில் கலைத்து சிதறடித்து விட்டது. பிறகு அது சூரிய சந்திரர்களின் ரதங்களை துரத்திச் சென்று ஓட ஓட விரட்டியது. மதம் பூட்டிய திமிரால் எப்படிப்பட்டவர்களையும் மதிக்காமல் தன் மனம் போன போக்கிலெல்லாம் சுற்றித் திரிந்து வந்த அந்த ஆட்டுக்கடா ஸ்வர்கலோக வாசிகளான தேவர்களையும் மகர்லோக அதிபர்களான தேவர்களையும் ஜனலோகத்தில் சத்திரியர்களையும் தபோலோகத்தில் சனகர் முதலான யோகீஸ்வரர்களையும் துன்பத்தில் ஆழ்த்தியது. மகா பராக்கிரமசாலியான அந்த ஆடு சர்வகர்த்தரும் கணங்களோடும் கூடியவருமான நான்முகப் பிரம்மாவையும் அஞ்சி நடுநடுங்கும்படி செய்தது. பிறகு அது விரஜா நதியைத் தாண்டிச் சென்று வைகுண்டத்தை அடைந்தது. அங்குள்ள விஷ்ணு பக்தர்களை அது துன்புறுத்திக் கொண்டிருந்தபோது இந்திரன் முதலான தேவர்களும் அந்த யாகத்தில் ரித்விக்குகளும் யாகத்தின் தலைவராகிய நாரத முனிவரோடு விபரீதமான விளைவை ஏற்படுத்திவிட்ட அந்த யாகசாலையை விட்டுக் கிளம்பி நீலகண்டனும் சதாசிவனுமான சிவசங்கரனின் இருப்பிடமான கைலாயத்தை வந்தடைந்தார்கள். அங்கே பரமசிவனுடைய மாளிகையின் வாசற்படியில் விளையாட்டில் மோகம் கொண்டவரும் மகா பராக்கிரமசாலியும் அக்னிகுமாரனும் தேவ சைனியங்களின் தலைவனும் அகில உலகங்களின் நாயகனுமாகிய முருகப்பெருமான் வீரபாகு முதலானவர்களோடு வீற்றிருப்பதை இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் கண்டு அளவற்ற மகிழ்ச்சியுற்றார்கள். அவர்கள் முருகனை வணங்கி, தேவதேவனே, மகாசேனரே, மகாதேவனின் அருமைக் குமாரனே, நன்மைக்கு இருப்பிடமானவரே, மகாபிரபுவே, எங்களுடைய விண்ணப்பத்திற்கு தாங்கள் கருணை கூர்ந்து செவிசாய்க்க வேண்டும். சம்போ மகாதேவரின் பாத கமலங்களில் அளவு கடத்தி பக்தி கொண்டவரும் பற்றற்ற பிரம்மரிஷியுமான நாரதர் பார்வதி பதியான பரமேஸ்வரரை மகிழ்விக்கும் பொருட்டு ஒரு யாகம் செய்தார். அந்த யாகத்தில் வேதாகம முறைப்படி ஒரு பசுவை விசனம் செய்யும்போது அதிலிருந்து தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு பெரிய ஆட்டுக்கடா வெளிப்பட்டது. தீய காரியங்களை செய்வதிலேயே நாட்டம் கொண்டிருக்கும் அந்த திமிர் பிடித்த ஆடு ஹாலஹால விஷத்தினால் துன்பத்தை அடைந்ததைக் காட்டிலும் இப்போது மூன்று லோகங்களையும் அளவு கடந்த கதிக்கலக்கத்தில் ஆழ்த்திவிட்டிருந்தது. அந்த மதம் கொண்ட ஆட்டுக்கடாவை தாங்கள் பெரிய மனது பண்ணி விரைவிலேயே அடக்கி ஒடுக்காவிட்டால் உலகமே அழிந்துவிடும் என்பது நிச்சயம். அதற்கு தங்களைத் தவிர தேவரோ அசுரரோ மற்றவர்களோ வேறு யாராலுமே முடியாது. ஆகையால் சராசராத்மகமான உலகத்தையும் எங்களையும் தாங்கள்தான் தாமதிக்காமல் காத்தருள வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் வேண்டிக் கொண்டார்கள்.
அதைக் கேட்டதும் முருகப்பெருமான் விளையாட்டாக கைகொட்டி சிரித்து தன் அருகில் இருந்த வீரபாகுவிடம் அந்த பொல்லாத ஆட்டை தம் எதிரே சீக்கிரம் இழுத்து வரும்படி ஆக்ஞை இட்டார். எதிரிகளை முறியடிக்கும் வீரபாகுவும் அந்த ஆட்டை தேடி பிடித்து வருவதற்காக மூன்று உலகங்களையும் சுலபமாகச் சுற்றி வந்தான். ரசாதலம் முதல் பிரம்மாண்டத்தின் எல்லை வரையிலும் அவன் அந்த ஆட்டை தேடி வந்தபோது வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் மாளிகையில் அந்த ஆடு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதைக் கண்டு ஒரு நொடியில் அதை நெருங்கி வந்தான். அந்த ஆட்டின் இம்சைகளை பொறுக்க முடியாமல் வைகுந்தவாசிகள் பயந்தோடி பெருத்த ஆரவாரம் செய்வதைக் கண்ட வீரபாகு அந்த ஆட்டுக்கடாவின் கொம்புகளை அலட்சியமாக பிடித்திழுத்து கந்த பெருமானின் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினான். 1000 சூரியர்களுக்கு நிகரானதும் மனம், காற்று ஆகியவற்றிற்கு ஒப்பான துரித நடையை கொண்டதுமான அந்த ஆட்டைக் கண்டு மனம் மகிழ்ச்சியடைந்த முருகன் அதன் முதுகின் மீது ஏறியமர்ந்து கொண்டு தன் குதிகால்களினால் குத்துகளும் சாட்டை அடிகளும் கொடுத்து அதன் திமிரை அடக்கினான். எதிரிகளை வேரோடு அழித்துவிடும் வல்லமை வாய்ந்த முருகப்பெருமான் அந்த ஆட்டுக்கடாவை மிகவும் லாவகமாக தனக்கு கட்டுப்படுத்தி ஒரு சாது குதிரையைப் போல் 5 விதமான தாராகதியுடன் செல்லும்படி ஓட்டிச் சென்றார். பலத்த காற்று சுழல்வதைப் போல அதை அழகாகச் சுற்றி வரச் செய்தார். அதன்மேல் கம்பீரமாக உட்கார்ந்த வண்ணம் முருகனும் சகல உலகங்களிலும் சவாரி செய்தார். மகிமை வாய்ந்த கந்த பெருமானை சுமந்து சென்றதால் திமிரடங்கி களைத்து போன அந்த ஆடு உடல் முழுவதும் வியர்வை பெருகி வழிய வாயிலிருந்து நுரையை கக்கியது. கர்வமான கனைப்புச் சத்தம் எதுவும் இல்லாமல் உடல் முழுவதும் நடுநடுங்க சாட்டையடியினால் வலுவிழந்து பார்க்கவே பரிதாபமான நிலையில் அது காட்சியளித்தது. உலகத்தையே இம்சை செய்து துன்புறுத்தி வந்த அந்த கொடிய ஆடும் கருணாநிதியான முருகரின் கருணையினால் அருள் பெற்றது. அந்த ஆடு தத்துவ ஞானத்தை அடைந்து சிவபாலனாகிய கந்தனை துதித்து வணங்கி வழிபட்டது. நிர்மலமான மனத்துடன் அப்பெருமானை நமஸ்கரித்து எழுந்தது. அந்த ஆட்டின் பக்தியைக் கண்டு மனம் மகிழ்ந்த முருகன் அதையே தம் வாகனமாக ஆக்கிக் கொண்டார்.
மனதை வென்று அடக்கிக் கொள்ளாதவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான திருவருளை முருகர் அந்த ஆட்டிற்கு வழங்கினார். கேவலம் ஒரு ஆட்டிற்கே அருள் கொடுத்த அப்பெருமான் தம்மை வணங்கி வழிபடும் மற்ற மெய்யன்பர்களுக்கு அருள் செய்வதில் சந்தேகமே கிடையாது. அன்றைய தினத்திலிருந்து அக்னி புத்திரரான முருகர் மேஷவாகனர் என்றும் பெயர் பெற்று வழங்கப்பெற்றார். பூர்த்தி பெறாத யாகத்தை செய்திருக்கும் நாரத முனிவரும் தேவர்களோடு மற்ற முனிவர்களோடும் தேவசேனாதிபதியான முருகவேலனை நமஸ்கரித்து வணங்கி பக்தி பெருக்கோடு நின்றார். அப்போது மேஷ வாகனரான கந்தபெருமான் அந்த நாரத முனிவரை நோக்கி கூறலானார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.